உன் பேர் சொன்ன பாரு, சொன்ன உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் கீ கீன்னு கீக்கிறாங்க.
அதான் என் பேரை சொல்ல வேண்டியதானே. யா நீங்க எனக்கு சாரா என்ன?
பின்ன என்ன பின்ன உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க.
ஆ
எங்க அண்ணன் முரளி என் குருநாதர் பெருமையா சொன்னேன்.
ஆ ஆ
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு, முரளியா சுத்தமான பாடு
காடு
ஆடா
பாடு பாடுன்ட்டாலும்.
யாரா அவன சொன்னாங்க.
யாரு என்னையா?
ஆமா ஓ அது மட்டும் கிடையாது, பாத்ரூம் சும்மா கை கூடாதான், பெனாயில் ஊத்தி கழுவணுமா?
ஏண்டா வேற என்ன சொன்னாங்களா? ஏன்பா நம்மள ஆட்சியுடைய மூஞ்சி பத்தி கிடைக்கிற கம்மி
ஆமாங்க, அது ஒரு டைலாக் ஒரு எடுத்து விட்றாங்க.
என்னட்டு
சிறுத்தையை கொஞ்சம் முடியாது, வேலை பொண்ணுங்களை மிஞ்ச முடியாது, 5 5 10 வேலை பொண்ணுங்க கெத்துன்றாளுங்க.
பாடுறா
அடே டேய்,
அவளுக்கு நான் பத்தி தெரியுமா?
நீ ஒரு டைலாக் விடு.
நீ சொல்ல வேண்டியது தானே.
என்ன
என்னட்டு
கையில போடுவாங்க ரிங்கு,
ரிங்கு?
எங்கே
அந்த வேலாய் குடும்பம் ஊத்துறண்டா சங்கு. இப்ப
சங்கு
அது மட்டும் கிடையாது, ஏங்க ரோடு போனா ஊத்துவாங்க தாரு, நம்மள வேலை குடும்பம் இனிமே தாரு.
தாரு ஏற்கனவே
ஓ ஓ
என்னடா போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு.
ஏய் கதவு சாத்துங்க.
டேய், நீ என்ன அங்கெல்லாம் பாக்குற?
என் கண்ணு எங்க வேணாலும் பார்க்கும்.
டேய், நீ எதுக்கு அங்கெல்லாம் பாக்குற?
என் கண்ணு எங்க கண்ணு எங்கன்னா பார்க்கும்.
ஏன்டா பாக்குற நீ அங்கெல்லாம்?
உனக்கு கண்ணு இருந்தா பார்க்க தெரியும்.
கண்ணு நொல்ல பண்ணிடுவாம்பிய.
உனக்கு விடு.
சரி, போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்ல. அந்த சப்ப வாங்கிட்ட, அந்த கோயில் கடைக்காரங்கிட்ட, கையாண்டி பக்கத்தாங்கிட்ட, அவங்ககிட்ட போய் சொல்லுடா.
போய் கிடக்காரனா என்ன என்ன?
வேலை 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 கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஏய் ஏய் ஆ ஆ ஆ
அவளுங்க பொண்ணுங்க இருந்தாளுங்க, அவளுங்களை வர சொன்னேன், அவளுங்களை வர மாட்டேன்னு சொல்லிட்டாளுங்க. வேணும்னா அந்த டாபரை வந்து என் கூட்டு பாத்ரூம் காய சொல்லு.
அவரு டாபரா?
ஆமாண்டா.
உங்களுக்கு
டேய்
டேய், உனக்கு யாரா இருக்காங்கல்ல?
எங்க அண்ணன் குருநாதர் முரளிகிறார்.
டேய், உங்க குருநாதர் முதல் முரளி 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 பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்க. முரளியா?
ஏன்
என்னடா பேரு முரளி கரளி நீங்கிற?
ம்
டேய், முரளி பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன?
வந்து வாசி ரோடு போகும்போது ராமபுரம் காடு, சுத்தமான பாடுற அவன்.
ஆ காடு பாடா
என்ன பண்ணுவாங்களா?
டேய் டேய், உன் முரளி வந்து எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போக்கு சொல்ற புறம்போக்கு
டேய், என்னடா ஜமீன்தார் ஜமீன்தார் அப்படியே கையங்கள் நடுங்குதடா கட
போறம்போக்கு.
நடுங்க.
கட.
டேய், என்னடா பேசுகிற?
ஏய்
நிறுத்தி யாரும் கொஞ்ச முடியாது, வேலாய பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாது. 5 5 10 வேலாய் பொண்ணுங்களை கெத்துற பையன்.
நாங்க எப்பயுமே கெத்துடா பையா.
வாய் தர வாய் தர.
டேய் டேய் சுமாலே பாருடா
ஏய்
மேலே ராவணி
டாபரே.
உமாயிலே டாபரு பாத்ரூம் நான் சொல்லிட்டு பாருங்க. உமால டாபர் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் பாரு.
எரிமலையப்ப.
ஏன்டா அவதாரம் எடுக்கிற?
என்னவா இதுக்குதான் வெளியே வராம உள்ளே இருந்தா.
ஏய், ஏன் வயிறு எரியுது? ஏன் வயிறு எரியுது?
வயிறாயிட்டா சத்தியமா?
ஆ சத்தியமா.
அட ஈர.
டேய் கஷ்டமாலமே. டேய் வாங்க, வயிறு எரிஞ்சுனா உடனே தண்ணி ஊத்திட்டா?
யாரு?
கம்யூனிட்டி 1000 வேலை அறுவடைக்கு தயாராயிடுச்சு.
வேலை வேலை கூட சொல்லுங்களா?
ஆமா ஐயா.
வேலை வேலை எங்க?
அட வேலை வேலையா இட்டுன்னு வர என் சிசியம் போயிருக்கான்.
யாரு?
என் சிசிய.
நீயே எனக்கு வேலைக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஆமா, என் சிசியா வருவாங்க.
கூப்பிடுறவனே.
ஏன் சிசியா யாருடா நீ திறந்து விட்டு நாய் பொண்ண மாதிரி புண்டு? யாருடா நீ?
குருநாதா,
குருநாதா?
குருநாதா, என்ன தெரியா குருநாதா?
அட சிசியா, இதுதான் பேனர் அடிக்கிறாரு.
என்னாச்சு இந்த மாதிரி அலங்கோலம் பண்ணிட்டாங்க குருநாதா.
ஒன்னா அடிச்சாங்களா?
ஆமா, எங்கடா இந்த ஜமீன்தார் இருக்கிறாரு சாமியா?
என் பேரை சொல்ல வேண்டியதானே? அதோ இருப்பாரு.
நல்லா
நல்லா தானே நாரி பையன்.
வா வா பண்ணிட்டாங்க குருநாதா, பண்ணிட்டாங்க.
அவ்வா அவ்வா பண்ணிட்டாங்களா? யாரா வேலை வேலையாச்சா?
அந்த வேலையை குடும்பம் அவ கிடையாது. அவன் 4 பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறானுங்க, ஆணவமா பேசுறானுங்க.
அடிச்சானுங்களா?
மரியாதை நான் வேலைக்கு கூப்பிட்டேன், வேலைக்கெல்லாம் வர முடியாது.
போட்ட
ஓன்மா உன் ஜமீன்தார அந்த நெய்யடி பார்க்கத்தானே அந்த சப்பா என்ன என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூமா என்ன
யாரு?
பாத்ரூமா
பாத்ரூங்கிற பீ.
டாபரு டாபரு விசி.
ஆனா உன் பேர் சொன்ன பாரு,
ஏடா
அதான் என் பேரை சொல்ல வேண்டியதானே?
முக்கியம் வருவல
யா
உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் கீ கீன்னு கீக்கிறாங்க.
நீங்க எனக்கு சாரா என்ன?
பின்ன என்ன பண்ண, உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க.
ஆ
எங்க அண்ணன் முரளி என் குருநாதன் பெருமையா சொன்னேன்.
ஆ ஆ
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு, முரளியா சுத்தமான பாடு
காடு
ஆடா
பாடு பாடுன்ட்டாலும்.
யாரா அவன் சொன்னாங்களா?
யாரு என்னையா?
ஆமா, ஓ அது மட்டும் கிடையாது, பாத்ரூம் சும்மா கை கூடாதான், பெனாயில் ஊத்தி கழுவணுமா?
ஏண்டா வேற ஏதாவது சொன்னாங்களா? ஏன்பா நம்மள ஆட்சி மூஞ்சி பச்சு கிடைக்கிற கம்மி
ஆமாங்க, அது ஒரு டைலாக் ஒரு எடுத்து விட்றாங்க.
என்னட்டு
சிறுத்தையை கொஞ்சம் முடியாது, வேலை பொண்ணுங்களை மிஞ்ச முடியாது, 5 5 10 வேலை பொண்ணுங்க கெத்துன்றாளுங்க.
பாடுறா ஒருத்த அவளுக்கு தான் பச்சு தெரியுமா?
அடே டேய்,
நீ ஒரு டைலாக் விடு.
நீ சொல்ல வேண்டியது தானே?
என்ன
என்னட்டு
கையில போடுவாங்க ரிங்கு,
எங்க
இங்கே
அந்த வேலையை குடும்பம் ஊத்துறண்டா சங்கு. இப்ப
சங்கு
அது மட்டும் கிடையாது, ஏங்க ரோடு போனா ஊத்துவாங்க தாரு, அம்மால வேலை குடும்பம் இனிமே தாரு.
காரு ஏற்கனவே பணம்டா. இன்னைக்கு வேலை கொடுத்து எல்லாருமே போனோம்.
ஆமாங்க, எல்லா குலதெய்வ கோயிலுக்கும் பொங்கல் வைக்க போய்க்கிறாங்க.
கொஞ்சம் போயிடாங்க.
பொங்கல் வைக்க போகிறாங்க.
அங்க போய் வா போலாம்.
நம்ம பொங்கல் வைக்கலாமா?
இந்த இழிவெளியிலே நமது மாமுடு சேர்ந்த அண்ணா.
எங்கள் மாரியம்மா, மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மச்சான் என்ன மச்சான் பண்ற? பப்ஜியா விளையாடுறா? ஃப்ரீ ஃபயர் விளையாடு மச்சான், பப்ஜி வேணாம் மச்சான். ஆயா ஒரிஜினலா இறங்கிட்டாங்க உள்ள பொங்கல் வைக்கிறதுக்கா? ஓ நல்லா தக்கா போடுறா.
ஏழிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, ஏழிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டம் எல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டம் எல்லாம் என்று, மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் மாரியம்மா. பிடித்தாமல் நடந்து கொண்ட மனம மகிழ்தான் தீராத நோய்களை பிடித்தாமல் நடந்து கொண்ட மனம மகிழ்தான் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. பருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, பருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதி, நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் நிழலும் கூட மிதிக்கும்,
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும்.
நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாத தலையாத மதிக்காத என்று ஆடமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அது அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அது அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓடும் சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதை இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
தல சப்பத்தல
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், தான் இந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓடும் சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதை இரண்டில் ஒன்று சிறியதென்றால்
இந்த வண்டி ஓடும்.
உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும்.
ஏன் வச்சு குமுக அம்மால போடு.
உயிர்தோறும் நாள்தோறும் உறவு கொள்வது நிலைமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்ட கருடா சௌக்கியமாம்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவவானம் போலே, நான் நிலவு போல தீர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே,
தல அந்த சப்பத்தல ஆண்டா அவளை மடங்குண்டா
நீ வளர்ந்ததாலே,
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவவானம் போலே, நான் நிலவு போல தீர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத நீ வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்ட கருடா சௌக்கியமா? அறம் இருக்கும் இடத்திலிருந்து கண்டா சௌக்கியமா? கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
லாஸ்டா ஒண்ணு விட்டுதல.
வேலை
ஏய் ஏய் கிளி கிளி ஏய் தோட்டு சொல்லல ஒரு அடிக்கிற தல தல
நீ சூத்த தீக்கணும்டா உன்னை.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கடா.
நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கூட ஏன் அந்த கேஸ் எடுத்துக்க மாட்டாங்க?
ஏண்டா ஏன் எடுக்காதயா?
ஏன் எடுக்க மாட்டாங்க?
இப்ப திடீர்னு கையில அடிபட்டுச்சு, ஸ்டேஷன் போறான், போலீஸ்காரர் கேக்குறாரு.
ஆமா, ரெண்டு பேருக்கு சண்டை ஆச்சு.
ஆமா,
நீ
கையில அடிச்சாங்க,
போலீஸ் பாரு,
கேப்பாரு, கையில அடிச்சாரு,
எங்கம்மா அடிச்சாரு?
கையில் வச்சாரு.
கை காமிக்கலாம்.
சரி, ஆ ஆ,
எவா காலில் அடிச்சாரு, காலை காமிக்கலாம். ஆமா, இது அடிச்சானா இதை காமிக்க முடியுமா? அதுதான் கேஸ் கிடையாது.
கேஸ் கிடையாது.
அங்கேயே போட்டு சாவு.
வேலைக்கு
ரைட்டா மடக்கு.
ஆமா, நான் தானே சொன்னேன்.
யார் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
ஆ,
அடிச்சாங்களா?
ஆமா,
யாரை கேட்டு படிச்சாங்க?
ஏய் கிளி கிளி
யாரு கேக்குறேன்? நீங்க
ஜமீன்தார் எங்க கேக்குறேன்?
லாஸ்ட் பீஸ் மிஸ்ஸிங் கோத்துக்கிட்டு.
ஏன் உங்களை கேட்கல?
முதலாளி நாடியம்மா வேலை செஞ்சு கேட்கிறேன் அப்படியா?
கஷ்டப்பட்டு நானியா
யாரு உருப்படியும் உருப்படியும்.
காலையில 6 மணிக்கு வந்து குனிறியா, சாயந்தரம் 6 மணிக்கு தான் நிமிர்றேன்.
ஆ, ஏன் குளிரா? ஏன்டா குளிரா?
அவளுக்கு குனியத்தான் வேலை.
கொஞ்சம் அமைதியா கிளம்புங்க.
ஏ அப்புறம் குளிச்சிங்களாண்டா? டேய் உட்கார. டேய் டேய்,
ஏண்டா
ஏன் குடிக்கிற?
அவளுக்கு குனியத்தான் வேலை, எனக்கு நிக்கிற வேலை.
உனக்கு எனக்கு
எப்படியா பையன் அவன் முன்னாடி அடிச்சாடா?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
நான் தெரியுது.
யோ, காலையில வந்து சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
ஆமா, எந்த பொம்பளை சாணி போறதுல வந்தா சாணி போடுறா, சாணி.
என்ன சாணியா சொல்றேன்? சாணம் தெளிச்சு பெரிய வாலிப பொண்ணுக்கு
ஏய்
1000 மணி தண்ணி பிடிக்குது. அவ்வளவுதான் வேலை செய்யறேன். ஏவு ஏற்கலாம இப்படி அடிக்கிறீங்க, நியாயமா?
பிச்சைக்காரன் நாயா, உன் தொட்டி சின்ன தொட்டி, ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
கம்யூனிட்டி வேலைக்கு கூப்பிட்டா வர முடியாது சொல்றீங்க.
மம்மி யாரு மம்மி?
இவர் தம்மா ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா?
ஆமா
எதுக்குமா அடிக்கிறாரு?
ஓ, வேலைக்கு வரலன்றாரு.
ஆமாம்மா, குலதெய்வம் இங்கே வந்துட்டாரு.
எப்ப உன்னை கை நீட்டி அடிச்சாங்களோ உயிரே போனா கூட்டு மேல வேலைக்கு போக கூடாது.
ஐயோ வேண்டாமா, 4 பேரும் மனுஷனா பழக்கணும்.
நான் சொல்றது கேட்பேன் இல்லையா?
சரி
போடி உள்ள.
நான் சொல்றது கேளுமா, உள்ள போமா, எதுவும் பேசக்கூடாது.
இப்பதான் நீ பேசுற. ஜமீன்தார் வந்திருக்கிறாரு, அவருக்கு மரியாதை கொடுங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நமஸ்காரங்க. வணக்கங்க.
ஏய் மத்த டைம் கிடையாது.
ஏன் மாதிரி ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போற கீக்கிற அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது. ஓவரா பேசுனி உன் மேல 4 பேர் கருப்பு ஆயிடுச்சு.
வாடா வாடா வாடா.
ராஜா ராஜா கும்பலாம் வேணாம், சிங்கிள் சா முதல்ல.
டேய்,
என்ன பெரிய ரவுடியா நீ?
பொம்பளை பொம்பளை ஆம்பளைக்கு
ஏய் எனக்கு தெரியும், மேல மேல பொம்பளை உள்ள போனா ஆம்பளை எனக்கு
டேய்,
என்னடா பண்றீங்களா
டேய், நீங்க 3 பேர் இருக்கிறீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
இதுக்கு தான் தேவடியா ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டா ஜட்டி மேல போடுற ஜமீன்தார் யாரு இருக்காங்கடா?
ஏண்டா அவன் தெரியாதவன் கேட்கறான், நீ
அசிங்கமா இல்ல?
சரியா
தெரிஞ்சவன் சொல்லணும்ல.
ஏய் 1000 வேலைக்கு சொந்தக்காரன் ஜமீன்தார் ஐயா.
கால் உள்ள இருக்கு. சுட்டு கால் சுட்டு கால் சுட்டு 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 சுட்டு.
பாத்திரியே பல்லு கிழிக்க போது
ஐயோ ஐயோ, ஏய் ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுற மாதிரி இருக்கிறாடா.
ஏன்
யாரா வித்த காமிக்கிற மாதிரி
வித்த காட்டுற மாதிரி.
ஐயா எதுக்கு வந்தது வர தேடி அடிக்கிறீங்க?
உன்னை கொஞ்ச நேரத்துல பாரு.
வேலைக்கே வர சொன்னீங்க.
ஏய், வர முடியாதுடா, முடியாது.
வேலைக்கே
வர முடியாதா?
நோ, அந்த லாஸ்ட் பீஸ் தள்ளா வாண்டடா வந்து வாங்குது பாரு அது. ஏதே லாஸ்ட் லாஸ்ட் தல. பாடு பாடு பாடு.
ஐயா,
பாடாமல் பாடு வேதனையால் வாடி.
வேதனையால் வாழுகிறேன்.
டான்ஸ் டான்ஸ் ஆடுதல்.
விதியே
அது வேணாம் தல, லாஸ்ட் ஆகுது முடியல. ஒண்ணு கூட ஆக மாட்டேன் பெரிய தல, அது அடியே வாங்க மாட்டேங்குது.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், யார் கூடுவார்?
அவர் கூப்பிட்டு விடு.
வேதனையால் வாடுகிறேன் நான். நான்.
ஏ டபுள் டபுள்யூடா.
கண்ணீரை யார் மாற்றுவார்?
தல இது
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான். நான்.
மச்சான் ஓடு மச்சான், ஏந்திரு மச்சான். இது சாவி குத்துரு. இவரோட
நான் வர முடியாது, நான் சொல்றீங்க வர முடியாதுன்னு.
யோ, யாரு நீங்களா?
யாரு?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
ராஜா
நீங்கெல்லாம் யாரு?
யாரா?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
ஏய், நீ யாருடா முதல்ல?
யாரு
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
வேலை பேரு ராஜா.
ராஜாவா?
ஆமா.
ராஜா கொஞ்சம் திரும்பி நில்லு.
ஏப்பா
ராஜா
ராஜா ராஜா தி ராஜன் ராஜா.
எல்லாம் பிக்சர் சாட்டு போடுதில்ல.
அம்மா சும்மா கடையா கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
ஏய் மொத்த சும்மா கேள்வி வேற கேக்குற.
சும்மா அடிக்கிறீங்களா?
ஏய் யார்கிட்ட பேசுற?
ஏய்
அட உங்க அம்மா லவட்டிக்க போல். யார்கிட்ட பேசுற? ஏய் பொல்லாத டேய். ஆ மோதி பாரு மோதி பாரு. மொத்த மூஞ்சில
எரிமலையப்பா.
என்ன வாயில அடிக்கிற?
காலைல விடுவீங்க கம்முன்னு இருந்தானோ அடி மோதி மாதிரி பார்த்தா மாறாதனா.
ஏய்
உன்னை அடிக்கும் போது எனக்கு வீரம் வருது.
ஆ வீர வச்சா அப்படியே முழுத்தா போ பாரு போ.
வேலை இருக்கும்.
ஏய் யார் சித்தப்பா? டேய் ஏதுடா சும்மா இருக்கிற ஆளுங்களை கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
கட்டிங்க. ஏய் நாங்க அப்படி பண்றோம்.
ஏய் அடிச்சுங்க அடிச்சுங்க போய் சொல்றாங்க.
கட்டிங்க சொல்லிட்டேன்னா
டேய், கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்காததுக்கு நீ தானே சரியான உதாரணம்.
ஏன்?
எவ்வளவு பேருவா போன?
ஆ ஓ நான் வீலியா அதான் என்னை பார்த்து பயப்படுறாங்க.
ஒரே அடிக்க கீழே விழுந்துல.
யாரு அவன்?
இப்ப பாக்குறியா என்ன இப்ப உன் கண்ணால நீயே பாரு. போல ஏய் நீ தெரியும் அதெல்லாம். டேய் ஏன் இப்ப சில பேர் அடி போனா இப்படி காமிப்பாங்க, சில இப்படி காமிப்பாங்க.
கை பவன அப்போ எல்லாம் வந்து கோவம் வந்து அப்படிதான் காட்டுவாங்க. ஆமா,
நம்புது இதுதான் நம்புது.
தண்டா இருக்குது
இதுலயே போட்டு தள்ளிட்டு பாரு.
சரி
பயப்படுறாங்க பாரு.
நான் எத்தனையோ வாட்டி வாங்குற பாத்துக்கிறேன்டா.
உன்னை போல வச்சு பாக்குறேன் இது வரையும் பாக்கல.
சரியா? அவனே
ஜமீன்தாரே, அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையா, அதிகமா கோவப்படுற பொம்பளையா உலகத்துல வாழ்ந்த சரித்திரமே இல்லை. என்ன கோவப்பட வைக்காதீங்க, நான் ரொம்ப கோவக்காரி.
என்னது? ஏய் நாதில்ல
இவ்வளவு கொத்தடிமை வாழ்ந்ததுதான் போதும்.
யார் அடிச்சது?
இனிமே இந்த கிராமமே ஜமீனுக்கு வேலைக்கு வராது.
இல்ல கச்சாதி
நாங்க படிச்சிருக்கிறோம், ஏதாச்சும் ஒரு வேலை தேடி நாங்க போவோம்.
கேமரா ரீவைண்ட் பண்ணி பார்க்க சொல்லு, யார் அடிச்சது தெரியும்.
படிக்கிற எங்களுக்கு தெரியும். அதனால எங்க உயிரை போனாலும்
வர்றா போர்ச அம்மா ரம்யா கிருஷ்ணவாசன் பேசுறாங்க பாரு.
ரம்யா கிருஷ்ணா. ஏய் என் பேர் படையப்பா.
உயிரை உயிரை பருந்தாலும் ஊக்குருவி பருந்து கீழே.
லைட் சாயாதீங்கம்மா.
கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்காது சொல்லுவாங்க.
நீ ஊக்குருவி, நான் பருந்து.
யாரு நீ பருந்தா?
ஆமாங்க, ஊக்குருவியா, நான் பருந்து, உன்னை குத்திடுவேன்.
நானா
எங்க உயிரை போன வேலைக்கு வர மாட்டேன்.
என்னையா பேச்சு?
என்னையா
மூக்குருவே?
மச்சின்னு படு,
நானு
ஆமா
மச்சின்னு படு.
நீ பருந்து.
ஆமா,
பருந்து எவ்வளவு தான் உயர பிறந்தாலும் இறடுக்கு கீழே தாண்டி வரணும்.
ஆனா ஊக்குருவி மட்டும் என்னையா பண்ணா?
கெல்ல கெல்ல தடியான்டல.
பண்ண மாட்டா. அதுவும் கீழே வரணும்.
அவளுக்கிட்டா
இப்ப கெல்லு இந்த சைடு வந்துச்சே.
எங்க உயிரை போனது வேலைக்கு வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
பாப்பா, இவ்வளவு நேரம் வள வளன்னு பேசுனேன், அதெல்லாம் பேச்சே கிடையாது.
கடிச்சா ஒரு வருஷம் பாத்தியா, உயிரே போனாலும்
ஒரு வாசகம் வேணும்.
ஒரு வாசகம் மேல
வேலைக்கு வர முடியாது.
வேலைக்கு வர முடியாது, போங்கயா.
துணி வாசகம்.
வாசல்ல தலைக்கு சம.
ஒரு
போய் சேரு.
போங்க.